இரத்த அழுத்தம் எனும் மருத்துவ இதழில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வு குழந்தை பருவ பொருளாதார நிலைக்கும் உடற்பயிற்சி சமயம் இருக்கும் இரத்த அழுத்தத்திற்கும் இடையிலான தொடர்பை ஆராய்ந்தது. இந்த ஆய்வு பின்லாந்து நாட்டில் நடைபெற்றது. அதாவது குழந்தை பருவத்தில் ஒரு நபரின் குடும்ப பொருளாதார நிலை அவர்கள் பெரியவர்கள் ஆகி உடற்பயிற்சி செய்கையில் அவர்களின் இரத்த அழுத்தத்தை பாதிக்கிறதா என்பதை இந்த ஆய்வு ஆராய்ந்தது. உடற்பயிற்சி செய்யும் போது நம்ம இரத்த அழுத்தம் கூடுதல் விகிதத்தில் அதிகரிப்பது நார்மல் சமயங்களில் கூட நம் இரத்த அழுத்தம் உயரக்கூடும் என்பதற்கான ஒரு அபாய அறிகுறியாகும். அதனால் இது எத்தனைக்கு அத்தனை குறைவாக இருக்கிறதோ அத்தனைக்கு அத்தனை அது நல்லது. இந்த ஆய்வில் பல ஆண்டுகளாக 373 பங்கேற்பாளர்களை தொடர்ந்து ஆராய்ந்தனர். வறுமையான பொருளாதார நிலையில் குழந்தை பருவத்தை கழித்தவர்கள் பெரியவர்களாக ஆன பின்னும் தீவிர உடற்பயிற்சி செய்யும் போது அதிக இரத்த அழுத்தத்தை அவர்கள் அடைவதை இந்த ஆய்வு கண்டறிந்துள்ளது. அவர்களின் எடை, அவர்கள் ஓய்வு சமய இரத்த அழுத்தம் மற்றும் ஒட்டுமொத்த உடற்தகுதி போன்ற பல்வேறு காரணிகளை கருத்தில் கொண்ட பிறகும் இதுவே உண்மையாக இருந்தது. எனவே குழந்தை பருவ செல்வ நிலைக்கும் பொருளாதார நிலைக்கும் உங்கள் வயதான பிறகு உங்கள் உடல் எவ்வாறு உடற்பயிற்சியை தாங்குகிறது என்பதற்கும் குறிப்பாக இரத்த அழுத்தத்தை பொறுத்த வரைக்கும் இடையே ஒரு தொடர்பு இருப்பதை இந்த ஆய்வு கண்டுபிடிக்கிறது. இளமையில் வறுமை மிக கொடியது என்றார் ஔவை. அது வயதான பின்னும் நம்மை பாதிப்பது வருத்தமான விஷயம். அதனால் இளவயதில் பிள்ளைகளுக்கு போதுமான ஊட்டச்சத்து கிடைத்து குடும்ப நலனும் மேம்பட அரசும் சமூகமும் முயற்சி எடுக்க வேண்டும் என்பதை இந்த ஆய்வின் மூலம் அறியலாம். நன்றி.